அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. ஜாதி தடையில்லை. மணமகள் பயோடேட்டா: ஜாதி நந்தமன் உடையார். பெயர் சுதா. படிப்பு எம்பிபிஎஸ் எம்டி. வயது இருபத்தொம்போது. ராசி தனுசு. நட்சத்திரம் பூராடம். நிறம் மாநிறம். உயரம் ஐந்து புள்ளி நான்கு. எடை நாற்பத்தி எட்டு. தந்தை ஹெல்த் இன்ஸ்பெக்டர். தாய் மெடிக்கல். உடன் பிறந்தவர்கள் தம்பி ஒருவர் படித்து கொண்டிருக்கிறார். எதிர்பார்ப்பு டாக்டர் எம்டி வரன்கள் மட்டும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம். தொடர்பு எண் எழுபத்தஞ்சி தொண்ணூத்தெட்டு எண்பத்தி மூணு நாற்பத்தி மூணு ஐம்பத்தி நாலு.